எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் ராகுல் ராம். நான் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையில் மாநகர மாவட்ட துணை அமைப்பாளராக இருக்கிறேன். இது நம்மளுடைய நாள், அதாவது மக்களாகிய நம்மளுடைய நாள் இது. இது ஒரு நம்ம இதில் ஒரு முக்கியமான நாள் இது. கண்டிப்பாக எல்லோரும் ஓட்டு போடணும். அந்த கடமை நமக்கு இருக்குது. நம்ம தலைவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையும் கடமையும் நமக்கு இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் ஓட்டு போடுங்க. விமான நிலையத்தை வந்து விரிவாக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ப்ளஸ் இங்கே லாலி ரோட்டில் கூட இந்த பாலம் கட்டுறதுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நம்ம நல்ல தலைவரை தேர்ந்தெடுத்தால் தான் நமக்கு கோயம்புத்தூரில் நமக்கு தேவைப்படுற எல்லாத்தையும் நமக்கு வந்து கண்டிப்பாக நம்ம பயன்பட முடியும். அதனால் கண்டிப்பாக நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நீங்களே மக்கள் புரிந்து வாக்களியுங்கள். கோயம்புத்தூர் தான் இன்றைக்கி வந்து அதிக ஒரு எல்லா விதத்துலேயுமே ஒரு அதிக பாப்புலேஷன் ஆகட்டும், ஒரு தொழில் இதாகட்டும் எல்லாத்துலேயும் ரெண்டாவது இடத்துல இருக்குது. மேலும் சென்னை மாதிரியே கோயம்புத்தூரையும் நல்லா டெவலப் பண்ணணும். இப்போ மெட்ரோ, அடுத்து மெட்ரோ திட்டம் கொண்டு வராங்க, அதுக்கு அறிவிச்சிருக்கிறாரு. அதனால் மக்கள் நீங்கள்லாம் சிந்திச்சு பார்த்து கண்டிப்பாக 100% எல்லாருமே வாக்களிங்க, வாக்களிங்க. மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.